அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி, அதாவது மகா சிவராத்திரி வந்துட்டு 300 வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அபூர்வமான ஒரு மகா சிவராத்திரி தான் வரப்போகிறது. இதை வந்து நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா அந்த அளவுக்கு கோடி புண்ணியம் சேரக்கூடிய ஒரு நாள், ரொம்பவுமே ஒரு அபூர்வ நாள். ஏன்னு பார்த்தீங்கன்னா 2024ஆம் ஆண்டு வரக்கூடிய மகா சிவராத்திரி அன்று வந்து சர்வார்த்தி சித்தி யோகம், சிவயோகம், சிரவண நட்சத்திரம், சுக்கிர பிரதோஷம், மகா சிவராத்திரி என்று 5 சிறப்பு யோக வேலையும் கூடி வருகிறது. இந்த மாதிரி வர்றது ரொம்பவுமே அபூர்வம். 300 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இந்த மாதிரி இத்தனை விசேஷங்களும் கண்டிப்பாக, அதாவது இத்தனை சேர்ந்து வரக்கூடிய ஒரு நாள் என்பதனால் ரொம்பவுமே ஒரு சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுகிறது. இந்த நாளில் நம்ம விரதம் இருந்து சிவனை தரிசித்தோம், அதாவது வேண்டி அவரை கோவில்களுக்கு சென்று அவரை தரிசித்து கும்பிட்டு வந்தோம் அப்படின்னா ரொம்பவுமே பல கோடி புண்ணியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. விரதங்கள்லேயே சிறந்தது வந்து மகா சிவராத்திரி விரதம் அப்படின்னு சொல்லி வரத பண்டிதம் போன்ற நூல்கள் வந்து இதனுடைய மகிமையை வந்து விவரிக்கின்றன. மகா சிவராத்திரி அன்று ஈசனை தரிசித்தவர், விரதம் இருந்தவர், பூஜை செய்தவர், சங்கல்பம் செய்தவர் எல்லாருக்குமே நற்கதி கிடைக்கும் என்கின்றன புராணங்கள். இந்த ஆண்டு மார்ச் மாதம் 8ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மகா சிவராத்திரி வரவுள்ளது. அன்று இரவு 8 மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை 6 மணி வரை 4 கால பூஜைகள் வந்து சிவனுக்கு வந்து நடைபெறும் கோவில்களில். அப்போது சிவனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அர்ச்சனை, ஆராதனைகள், முற்றோதல்கள் போன்ற வைபவங்கள் நடைபெறும். இதெல்லாமே வருட வருடம் நடப்பது வழக்கம். கூடவே 5 யோகங்கள் ஒன்று சேர்ந்து வருவதனால் இன்னும் சில சிறப்புகள், அதாவது சிறப்பு பூஜைகள் கண்டிப்பாக நடக்கும். இந்த 5 யோகமும் சேர்ந்து வருவதனால் ரொம்பவுமே சிறப்பு, அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு ஜோதிட சாஸ்திரம் குறிப்பிடப்படுகிறது. இதனால் யார் யாருக்கு என்ன பிரச்சனை இருக்கிறதோ அந்த பிரச்சனையை மனதார நினைத்து இந்த சிவராத்திரி அன்று கண் விழித்து சிவ தியானம் செய்து, அதாவது அன்று இரவு முழுவதுமே கண்டிப்பாக கண் விழித்திருக்க வேண்டும். கண் விழித்து சிவ மந்திரமோ சிவ தியானமோ கண்டிப்பாக சொல்ல வேண்டும். மற்ற வேறு எந்த வேலையும் செய்யக்கூடாது.
படம், டிவி பார்க்குறது, இந்த மாதிரி எதுவுமே வேறு வேலைகள் எதுவுமே செய்யக்கூடாது. முழுதுமே சிவனுடைய நாமத்தை மட்டுமே உச்சரிக்க வேண்டும், இல்லை தியானம் செய்ய வேண்டும். இந்த மாதிரி செய்யும்போது அவங்களுக்கு என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவங்களுடைய பாவ கர்மாக்கள் அனைத்தும் குறைந்து கண்டிப்பாக அதிலே இப்போ திருமணம் ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக திருமண வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி தொழில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக நன்மை ஏற்படும். அதுவும் சிவராத்திரி வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரத்தில் வருவதனால் கண்டிப்பாக நம்மளுடைய பொருளாதார சிக்கல்கள் கண்டிப்பாக தீர்ந்து அதாவது செல்வ வளம் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். சர்வார்த்த சித்தி யோகம் அந்த நாளில் வர்றதுனால உங்களுடைய எல்லா விருப்பங்களுமே நிறைவேற்றி வைக்கும் யோகம் இது. இதனால் இந்த யோகத்தில் ஈசனை வழிபாடு செய்வதனால அந்த காரியத்தடை அனைத்துமே நீங்கி உங்களுடைய காரிய வெற்றி ஏற்படும் என்பது ஐதீகம். சிவயோகமும் அன்று வருவதனால், சிவயோகம் என்றால் தியானிக்கும் வேலை என்று பொருள். இந்த நாளில் நீங்கள் செய்யப்படும் யோகா, தியானம், பிராணாயாமம், மந்திர ஜெபம் போன்ற எதுவாக இருந்தாலுமே அதற்கு பன்மடங்கு பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். அன்று முழுவதுமே சிவயோகம், அந்த நாள் முழுவதுமே சிவயோகமாக இருப்பதனால் மிகவுமே சிறப்பு, அற்புத வேலையாக கருதப்படுகிறது. இன்னுமே சிரவண நட்சத்திரம் சனி பகவானுக்குரிய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தன்று எந்த நல்ல காரியம் செய்தாலும் அது மங்களகரமாக முடியும் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. அதுவும் இந்த மகா சிவராத்திரி நாளில் சனி பகவானையும் அவரை வழிநடத்தும் ஈசனையும் வழிபட்டால் உங்கள் தொழில், வியாபாரம், பதவி உயர்வு போன்ற விஷயங்கள் திருப்திகரமாக அமையும். மேலும் உங்கள் ஜாதகத்தில் உள்ள எல்லா விதமான நவகிரக தோஷங்களும் நீங்கிவிடும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சிவராத்திரி நாளை, அதாவது இந்த 5 யோகங்களும் ஒன்று கூடும் இந்த அபூர்வ மகா சிவராத்திரி நாளில் சிவ வழிபாடு செய்ய தவறாதீர்கள். இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவயோக வேளையில் நீங்கள் செய்யும் இந்த வழிபாடு ஈசனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் உங்களையும் உங்கள் வீட்டையும் பாதுகாக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. உங்கள் வாரிசுகள் ரொம்ப நலமோடு இருப்பாங்க. நீங்கள் செய்யும் இந்த பூஜையானது உங்கள் வாரிசுகளையே போய் சேரும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சித்த யோகம் சேர்ந்து வருவதனால் விநாயகப் பெருமானின் அருளும் பரிபூரணமாக கிடைத்து வினையெல்லாம் தீர்ந்து வெற்றி உண்டாகும், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எல்லாவித நன்மையும் கண்டிப்பாக ஏற்படும். இந்த மகா சிவராத்திரியை வீட்டில் எப்படி வழிபாடு செய்வது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வீட்டில் மகா சிவராத்திரி வழிபாடு எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மகா சிவராத்திரி அன்று அதிகாலையில் எழுந்து நீராடி சூரியன் உதிக்கும் போது காலையில் செய்ய வேண்டிய பூஜைகள் போன்றவற்றை செய்த பின் சிவன் கோவிலுக்கு சென்று முறைப்படி தரிசித்து, அதாவது சிவபெருமானை தரிசித்து கண்டிப்பாக வர வேண்டும். வீட்டுக்கு வந்தவுடன் அங்கு சிவராத்திரி பூஜைக்கு உரிய இடத்தை சுத்தம் செய்து, அதாவது உங்கள் வீட்டில் எங்கே நீங்கள் சிவராத்திரி பூஜை செய்ய போகிறீங்களோ அந்த இடத்த சுத்தம் பண்ணி வச்சுட்டு அதன் பின் நடுப்பகலில் மறுபடியும் குளிக்கணும். நீராடி உச்சிக்கால வழிபாடுகளை வந்து முடிச்சுட்டு சிவபூஜைக்கு உரிய பொருட்களை சேகரித்து உங்கள் வீட்டில் வச்சுக்கோங்க. அதாவது வில்வம் இந்த மாதிரி சிவபெருமானுக்கு உகந்த பொருட்களை வாங்கி வச்சுக்கோங்க. மாலை நேர வழிபாட்டை முடித்து விட்டு ஏற்கனவே தூய்மை செய்து அலங்கரிக்கப்பட்ட அந்த இடத்துல வந்துட்டு சிவலிங்கத்தை வைத்து ஜாமத்துக்கு ஒன்றாக 4 ஜாமங்களிலும் பூஜை செய்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்று இரவு முழுவதுமே சிலருக்கெல்லாம் கண் முழிக்க முடியாவிட்டாலும் லிங்கோத்பவ காலமாகிய இரவு 11:30 மணி முதல் 1 மணி வரை உள்ள காலத்திலாவது சிவ தரிசனம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். இது தவிர இந்த ஆண்டு விசேஷ 5 யோகம் கூடும் நாள் என்பதால் முக்கியமாக இந்த 6 எளிய வழிபாட்டையும் செய்ய வேண்டும். முதலாவதாக அன்று சித்த யோகம் உள்ளதனால் அன்று விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் சாட்டி வணங்கிவிட வேண்டும். இது ரொம்பவுமே சிறப்பு. இரண்டாவது, சனீஸ்வரருக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி இந்நாளில் வணங்க வேண்டும். அதாவது சிரவண நட்சத்திரம் வேலை வருவதனால உங்களுக்கு சுபயோகத்தை கொண்டு வரும். சுக்கிர பிரதோஷமாக இருப்பதனால் மகா சிவராத்திரி நாளில் இந்த மகா சிவராத்திரி நாளும் சேர்ந்து வருவதனால் நந்தியம்பெருமான் வழிபாடும் சேர்ந்து, அதாவது நந்தி பகவானையும் சேர்த்து கும்பிட வேண்டும். சர்வாதி சித்தியோக நாள் என்பதனால் இந்நாளில் குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். அதே மாதிரி பித்ருக்களின் வழிபாடும் ரொம்பவுமே முக்கியம். அவர்களையும் நினைத்து வணங்க வேண்டும். அவர்களுக்கும் ஏதாவது நம்ம நெய்வேத்தியம் படைத்து வழிபாடு செய்யலாம். இதனால் வெற்றி நம் வாழ்வில் நிறைய கிடைக்கும். மகா சிவராத்திரி நாளில் இடர்களையும் பதிகங்கள் பாடி ஈசனை தொழ வந்த வினை யாவுமே நீங்கும். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. சிவனுடைய பதிகங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக அன்று படிக்கலாம். சிவபுராணம், பெரிய புராணம், இந்த புராணங்கள் வந்து படிக்கலாம். அப்படி உங்களுக்கு அந்த சிவபுராணம் இதெல்லாம் எதுவுமே எனக்கு தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க சிவநாமத்தை மட்டும் உச்சரிக்கலாம். ஓம் நம சிவாய இல்லை சிவாய நம, இந்த மாதிரி உங்களுக்கு தெரிந்த நாமத்தை மட்டும் உச்சரிக்கலாம். சர்வ யோகங்களையும் அருளும் இந்த நாளில் 4 கால பூஜைகளையும் கண்டு தரிசித்தால் இகப்பர இன்பங்கள் யாவும் சேரும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த ஈசன் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். மேலும் மகா சிவராத்திரி அன்று அகோராஸ்திர பூஜை செய்தால் உங்கள் வாழ்க்கையை பாதுகாப்பாக சிறப்புடனும் அமையும். இப்போது இந்த பதிவில் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எப்படி சிவராத்திரி அன்று நம்ம சிவனை வழிபாடு செய்வது என்றும், இந்த வருடம் வரக்கூடிய சிவராத்திரி அபூர்வ சிவராத்திரி என்றும் கண்டிப்பாக தெரிந்து கொண்டிருப்பீங்க. இப்போது இந்த பதிவில் வந்துட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்டில் கேட்கலாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.